ஆமாங்கண்ணா, சாமி அதெல்லாம் உங்களை கரெக்டாக கூட்டி வந்துடுறாருண்ணா.
ஓம் நம சிவாய.
அக்னி தீர்த்தம்.
எந்நாட்டவர்க்கும் இறைவா ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரை காவாய் கனகத்திரளே போற்றி,
பெஞ்சு முடிட்டேன். போட்டி போட்டி.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன்கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி, வாழி திருநாகலூர் வன்தொண்டர் பதம் போற்றி,
இங்கே
அடங்கு சார், நீ ஓடி போயிருவ.
ஊழிமணி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி.
இங்கே தான்டா இருக்கும்.
இல்லை, எடுங்க கை. அது ஃபோன்னா எனக்கு என்ன தெரியும்.
திருச்சிற்றம்பலம். அருள் தரும் தேவகிரியம்மை உடனமர் அருள்மிகு நஞ்சுண்டேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல பெருமானுடைய பேரருள் கருணையினால் நம்முடைய திருத்தல யாத்திரையானது இரண்டாவது முறையாக இரண்டாவது தல யாத்திரையில் நாம் இப்பொழுது இருக்கிறோம். சென்ற யாத்திரையானது சிதம்பரம் என்கின்ற சொல்லப்படக்கூடிய திருக்கோயிலிருந்து நம்மளுடைய யாத்திரை தொடங்கியது. இப்பொழுது தொடங்கக்கூடியது ஆதி சிதம்பரம் அல்லது மேலை சிதம்பரம் என்று போற்றப்படக்கூடிய திருவெண்காட்டிலிருந்து இந்த திருத்தல யாத்திரையானது தொடங்கி இருக்கின்றது. போன யாத்திரையில் எந்த ஆலயத்தில் நிறைவு செய்தோமோ அது என்ன, மேலக்கடம்பூர் என்னும் திருத்தலம் நாம் போன யாத்திரை நிறைவு பண்றதா சொல்லியிருந்தோம்.
மேலக்கடம்பூர்.
சுவாமி நம் மீது வைத்த கருணையின் காரணமாக இந்த யாத்திரையில் வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு மாலை காலையில் நீங்கள் எவ்வளோ எளிமையாக காலையில் நேரமாக எந்திரிச்சு நம்ம கிளம்புறோமோ அதுக்கு தகுந்தாறு போல் அந்த தலத்தை கட்டாயம் தரிசனம் பண்ணலாம். அந்த தலம் அதிக கலை சிற்பங்கள், நுணுக்கமான சிற்பங்கள்லாம் இருக்கக்கூடிய தலம். அதனால் அதை பகலில் பார்க்கணும்னு நம்ம சிந்தித்தோம். நாலு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே நம்ம அந்த தலத்துக்கு போகிறதுக்கு எல்லாரும் முயற்சி பண்ணலாம்.
அது வெண்காட்டு நாதர்ட்டையும் விண்ணப்பம் வச்சுக்கலாம். ஏன்னா வெண்காட்டில் தானே யாத்திரை தொடங்குறோம். அதனால பெருமான்ட்ட இந்த தலமானது ரொம்ப சிறப்பு வாய்ந்த தலம். நம்ம சந்தானக்குறவரில் ஒருவரை கொடுத்த தலம். மெய்கண்ட தேவநாயனார் என்று சொல்லப்படக்கூடிய சிவஞான போதம், இரண்டாண்டில் சிவஞான போதம் என்னும் மெய்நூலை நமக்கு கொடுத்த அந்த தேவருடைய திரு அவதாரத்திற்கு காரணமானவர் நம்ம பெருமான் வெண்காட்டுநாதர். அது மட்டுமல்ல, பட்டினத்தாருக்கு இவருடைய திருநாமமே சூட்டப்பட்டிருந்தது. அப்படிப்பட்ட திருத்தலம். இந்த திருத்தலமானது ஆதி சிதம்பரம் என்று சொல்லுவார்கள். சுவேதவனம், வெண்மை ஆரணங்கள் காடு, சுவேதவனம். அதனால இவருக்கு சுவ சுவேதனேஸ்வரர் அப்படின்னு பேரு. அம்பாளுடைய பெயர் பிரம்ம வித்யா நாயகி அப்படின்னு சொல்லுவாங்க. இது நவக்கோள்கள்ல புதன் வழிபாடு செய்து பயன் அடைந்த தலம்.
யாராவது கட்டி வச்சா கூட அப்படியே பில்டிங் மாதிரி வச்சிடலாம் பாரு.
இந்த ஒன்பது கோள்களும் என்ன பண்ணாங்க, நாம் அது நவகிரக தலம்னு சொல்றோம். நவகிரகங்கள் அந்த தலத்தை வழிபாடு செய்ததனால் அவர்களுக்கு நன்மை ஏற்பட்டது. அதன் பொருட்டு அவங்க இங்க வரக்கூடிய அந்த அன்பர்களுக்கு அவங்க புதன் சம்பந்தமா என்ன செய்வாங்க, புத்தி, ஞானம், கல்வி, குழந்தை பேரு இதெல்லாம் அவங்க நல்லபடியா தருவாங்க அப்படிங்கிறதுக்கு தான் அந்த தலங்கள். அதே மாதிரி திரு அண்ணாமலை போனோம்னா ஆலயத்தை போய் தரிசனம் பண்ணணும்னு நீங்க பண்றீங்க பார்த்தீங்களா, அது விஷ்ணு தரிசனம் பண்ண இடம். நாம ஆலய தரிசனம் பண்றோம் இல்லையா, கீழே அண்ணாமலையார்ட்ட போறோம், அது விஷ்ணு தரிசனம் பண்ண இடம். மீதி சுத்தி இருக்கிற அக்னி லிங்கம், வருணலிங்கம், வாயு லிங்கம், இதெல்லாம் அட்டத்திக்கில் இருக்கக்கூடிய லிங்கமும் அட்டத்திக்கில் இருக்கக்கூடிய பாலகர்கள் அவங்க வழிபட்டது. நடுவுல அக்னியின் வடிவமாக இறைவன் இருக்கிறான். நீங்க இதை அக்னி குண்டத்துல யாகம் பண்ணும் பொழுது ஆகம பிரகாரம் யாகம் பண்ணா அந்த யாகத்துல எழுந்தருள் பண்ணுவாங்க. அட்டதிக்கு பால என் என் திசை காவலர்களை எழுந்தருள் செய்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்திரனை எழுந்தல்க, அக்னியை எழுந்தல்க, கூற்றுவனை எழுந்தல்க, இப்படி ஈசானம் வரைக்கும் அட்டதிக்கு பாலர்களை எழுந்து செய்வாங்க. நடுவுல அக்னி வளர்த்துவாங்க. அந்த அக்னியே மலையாக இருப்பது தான் அந்த அண்ணாமலையோட. அதே போலதான் இந்த நவகிரகங்களும் இந்த ஒன்பது ஆலயங்கள்ல வந்து தரிசனம் பண்ணி அவங்க தன்னுடைய பாவங்களை நீக்கி கொண்டார்கள். அவரும் நம்மளை போலதான், அவங்களுக்கு பாவ புண்ணியம் உண்டு, அவர் அதை நீக்கி கொண்டாங்க. அதன் பொருட்டு அவங்க வந்து இங்க என்ன கேட்டாங்கன்னா சாமிகிட்ட, சாமி இந்த ஆலயத்துக்கு வரவங்க கூட எனக்கு எப்படி செய்தீர்களோ அதே போல எல்லாம் செய்து தரணும்னு அவங்க விண்ணப்பம் வைக்கிறாங்க. அதன் பொருட்டு அவங்க நாம இதை கடைசியில் இது என்ன ஆயிடுச்சுன்னா புதன் கோயிலாகி போயிடுச்சு. இது என்ன கோயில் ஆயிடுச்சு? புதன் கோயில் ஆயிடுச்சு. நாம இப்படித்தான் நிறைய ஆலயங்களும் மதங்களுக்கே அப்படித்தான் நம்ம மாறிட்டோம். கிறிஸ்துவத்தில் சிவாய நாம சொன்னோம்னா எடப்பாடியில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் நடந்துச்சு. அவன் ஒரு சிவாய நமன் போட்டு சிவராத்திரி சிவராத்திரி வழிபாடுன்னு அவன் போட்டுட்டான். உள்ளார போனவொன்னே அவன் அவங்க சாமி இயேசுநாதரை பற்றி பேசுறான். போகிறோம், போகிற பொழுது தெளிவு வேணும். நம்ம அன்பர் சைவ அன்பர்களுக்கு ஒரு தெளிவு வேணும். நம்ம போகிறோமே, இதை நம்ம சாமியை பற்றி தான் சொல்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு தெளிவு வேணும். அதெல்லாம் இல்லாமல் உள்ளார போயிடுறோம்.
போன பிறகுதான் தெரியுது இது தப்பா போகுது அப்படிங்கிறது. அதெல்லாம் அப்படிலாம் இல்லை, நம்ம சுவாமி தான். நம்ம நால்வர் பெருமக்களும் அறுபத்தி மூவரும் இந்த யாருமே இதை மறுத்து, ரமண மகரிஷி உள்பட யாரும் மறுத்தே சொல்ல முடியாது. அவங்களிருந்து எடுத்து தான் நீங்கள் சொல்ல முடியும். திருமூலரும் இல்லாமல் நீங்கள் எந்த ஒரு ஞான யோகம் எதையுமே சொல்ல முடியாது. சரியை கிரியை யோகம் ஞானம் நாளை சொல்லணும்னாலும் நமக்கு திருமூலர் வேணும், இருந்தால் தான் சொல்ல முடியும் சாத்திரங்கள் சொல்லணும்னா. அப்படிப்பட்ட சாத்திரங்களை அள்ளி சென்ற மெய்கண்ட தேவநாயனார் அவங்க தொண்டை நாட்டில் இருக்கக்கூடிய நடுநாட்டில் இருக்கக்கூடிய பெண்ணாகடம் என்கின்றது அவங்க அப்பா இருந்த இடம். அவர்களுக்கு ஜாதக ரீதியாக குழந்தை பேறு இல்லை. இதை சொன்னவர் அருள்நந்தி சிவாச்சாரியார். யாருங்க? நாம சந்தான குரவர்ல ரெண்டாவதா இருக்கக்கூடிய அருள்நந்தி சிவாச்சாரியார் தான் இதை சொல்றாரு. அவங்க அப்பாவுக்கு உனக்கு குழந்தை பேரு குறைவு, ஜாதக ரீதியா கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நமக்கு அப்படி ஒரு ஜாதகர் சொல்லிட்டா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு கலக்கம், இதுக்கு வேற வழியே இல்லையா? அடுத்து ஒரு கேள்வி கேட்போம், தத்தெடுக்கிறதுக்காவது வாய்ப்பு இருக்கா? இது எங்க ஜாதகத்துல இருக்குது, அதை பார்த்தவரும் இங்கே தான் இருக்கிறார், என் ஜாதகத்தை பார்த்தவரும் இங்கே இருக்கிறார், அதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு தான் இருக்கும். ஆனா நாங்கள் இந்த பதிகத்தை பத்தாண்டு காலம் படித்து வந்தோம். கண்காட்டும் நுதனாலும் கனகாட்டும் கையானும் பெண்காட்டும் உருவானும் அப்படிங்கிற தளத்தை, அந்த பாடலை ஏறக்குறைய பத்தாண்டு காலம் படித்து வந்தோம். அதன் பயனாக தான் நமச்சிவாயன்னு ஒன்று சாமி கொடுத்தார். சரிங்களா? அப்படி இதுக்கு ஆதாரம் நாங்கள் தான். அது என்ன வேணால் என் ஜாதகத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் அனுப்புகிறேன், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஜாதகத்தெல்லாம் கொடுத்து பாருங்க. பையன் இருந்து சொன்னதா சொல்ல மாட்டாங்க, பையனோ இப்போ குழந்தையோ இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. எங்கள் ரெண்டு பேர் ஜாதகத்தையுமே நான் அனுப்புகிறேன். அந்த மாதிரி ரொம்ப சிறப்பு வாய்ந்த தலம் இந்த தலம். அப்படி அச்சுத கலப்பையாருக்கு குழந்தைகள் இல்லைன்னு அருள்நந்தி சிவம் சொல்லிடுறாங்க. சொன்ன பிறகு என்ன பண்ணலான்னு அவருக்கு குருநாதர் அருள்நந்தி சிவம் அவர்கிட்ட கேட்குறாரு, என்ன சாமி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாம் வந்து திருஞான சம்பந்தர் பாடிய தேவாரம் இருக்கு, அதில் நூல் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க நூல் போட்டு பார்க்குற பழக்கம் சைவர்களுக்கு உண்டு. அதை நூல் போட்டு பார்க்குறாங்க. அதில் திருவெண்காட்டு பதிகம் கண்காட்டும் நுதனாலும் கனகாட்டும் கையானும், அதை இரண்டாவது பாடல்ல பேயடையா பிரிவெய்தும் பிள்ளையினோடு உள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா ஒன்றும் என்று சம்பந்த பெருமானுடைய வாக்கு.
ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டா.
சம்பந்த ஆணித்தனமா சொல்றார், பயப்படாத, இந்த பதிகம் பாடு கட்டாயமா உனக்கு கிடைக்கும்னு அதில் சொல்லியிருக்கிறாங்க. இது காசிக்கு நிகரான தலமா போற்றப்படும். அதை எடுத்துக்கொண்டு அவங்க இங்க வராங்க. யாரு? அச்சுத கலப்பையார் இங்க வந்து தங்கியிருந்து நாற்பத்தி எட்டு நாள் அந்த பதிகத்தை தொடர்ந்து பாராயணம் பண்ணிட்டு வராங்க. அதன் பலனாக மெய்கண்ட தேவநாயனார் அம்மா, அந்த அம்மா இங்கேயே கருவுற்றுறாங்க. கருவுற்ற பிறகு அவங்களுக்கு மெய்கண்ட தேவநாயனார் திருவதாரம் செய்கிறாங்க. அவர் தான் நமக்கு அவன் அவள் அது எனும் தொடங்கி செம்மலன் வந்தால் சேரலொட்டா அம்மலம் களி அன்பரோடு மறி மாலர நேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரணெனத் தொழுமே. இது அவர் கொடுத்தது ரெண்டாண்டு காலத்துல. அந்த தம்ப சம்பந்தர் தேவாரம் பதிகம் பாடியது மூன்றாம் மூன்று வயதுல. இவரு நமக்கு சா சாத்திரம் சொன்னது இரண்டாவது வருடத்துல. இப்ப இதனோட பலன் என்னன்னா அதை விட இன்னும் உங்களுக்கு அட்வான்ஸா கொடுப்பாரு.
சரிங்களா? நாம இன்னைக்கு ஒன்று இதெல்லாம் முடியாதுன்னு இருந்தோமா, சாமி அதை நல்லா சிறப்பாக செய்து வைப்பார். அது போலத்தான் அதுவும் அப்படி சிறப்பு வாய்ந்த தலமாக இந்த தலம் இருக்கிறது. அவர் நிறைய அதில் போனாங்கன்னா நிறைய மெய்கண்ட தேவநாயனாரை பற்றி பேசலாம். அந்த அளவுக்கு ஆணவம்னா என்னன்னு கேட்டால் அதுக்கெல்லாம் அப்படியே சொல்லிகிட்டே போவார். அப்படிப்பட்ட ஒரு ஞான குழந்தையை கொடுத்த தலமானது இந்த தலம். அதனால நமக்கு நம்ம குழந்தைங்களுக்கு கல்வி வேணுமா, இங்கே சாமிகிட்ட கேளுங்க. கூட்டு பிரார்த்தனை. நம்ம இந்த வழிபாடு என்பது கூட்டு பிரார்த்தனை. ஒருவர் இல்லைனாலும் ஒருவர் வந்து உண்மையாக ஒருவராச்சும் உண்மையாக நம்ம மனதார இறைவனை வேண்டும், இத்தனை பேரும் இல்லைனாலும். சரிங்களா? அந்த ஒருவருடைய பலன் நமக்கும் கிடைக்கும். அதனால எல்லாரும் அமைதியாக நாம் இந்த தலங்களை தரிசனம் பண்ணணும். இங்கே எல்லாமே மூன்று மூன்றாக இருக்கும். அக்னி தீர்த்தம், சூரிய தீர்த்தம், சந்திர தீர்த்தம். சுவாமி மூன்று மூர்த்தமாக இருப்பார். அகோர மூர்த்தம், நடராச மூர்த்தம், அப்புறம் லிங்க திருமேனியா இருப்பாங்க. இப்படி மூன்று மூன்றா தலங்களும் ஆளு ஆள் வில்வம் வேப்பம், இப்படி நான் மூன்று தலங்கள் தல விருட்சம் இருக்கு. இப்படி எல்லாமே மூன்று மூன்றாக இருக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த தலம். இங்க நாம சுவாமி கிட்ட கல்வி சம்பந்தமா கேட்கலாம். குழந்தை எல்லாமே தரக்கூடியவர். சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா கல்வி, குழந்தை பேர் இல்லாதவங்க கட்டாயமா கேட்கலாம். எங்களோட நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவர் நாங்கள் ஒரு முறை நாங்கள் வந்து நீ குளத்துல மூழ்கும் பொழுது அவரும் கீழே விழுந்தாரு. அவர் மூழ்கிட்டு எனக்கும் குழந்தை, ஏன்னா உனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலையானே, நான் சாமிகிட்ட குழந்தை வேணும்னு கேட்டால் அவர் எனக்கு எப்படி குழந்தை தர முடியும், கல்யாணம் ஆனால் தானே குழந்தை தர முடியும், அதனால நான் சாமிகிட்ட குழந்தை வேணும்னு கேட்குறேன்னு சொல்லி மூழ்கினாரு. அதனால அந்த மாதிரி திருமண தடையை நீக்கி தரக்கூடிய தலமாக இருக்கும். ஏன்னா ஒருத்தன் குழந்தை வேணும்னு கேட்குறோன்னா அதுக்கு என்ன பண்ணணும், டாக்டர் ஆகணும்னா பன்னிரெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணி நீட் பாஸ் பண்ணால் தான் நம்ம டாக்டருக்கு போக முடியும் இல்லையா? அந்த மாதிரி அவர் வந்து எனக்கு குழந்தை ஆகுது அவர் சொன்னார், விளையாட்டாக தான் சொன்னார். ஆனால் அது எவ்வளோ ஒரு அறிவுபூர்வமாகவும் இருக்குது. எப்படியோ ஒரு சாமி கொடுத்துட மாட்டார்ல, எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவார், நம்ம கல்யாணம் பண்ணி வச்சு தான் கொடுப்பார். அந்த மாதிரி சாமி எல்லாம் தரக்கூடியவராக இருக்கிறாரு. ஆகவே நம்மளுடைய அந்த வேண்டுதலையும் ஒருமனதாக எல்லா அன்பர்களுக்காகவும் நம்ம இப்போ நம்ம யாத்திரைக்கு உதவி செய்யக்கூடிய கண்ணன் ஐயா அப்படின்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்களுடைய மகனார் நல்ல கல்வி முன்னேற்றமும் அவருக்கு விரைவில் திருமணம் தடை நீங்கி திருமணம் நடக்கணும்னு சொல்லி நமக்கு விண்ணப்பம் வச்சு வில்வம் கொடுத்துருக்காங்க ஐயா. நம்ம எந்த ஆலயங்கள் போனாலும் அந்த யாத்திரைக்கு போனால் ஐயா கொடுத்து விடுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு அன்பரும் இருக்கும் இடத்திலிருந்து நம்ம யாத்திரைக்காக உதவி செய்து கொண்டு சாமிக்கு ஒரு வில்வமாவது போகணுமே அப்படின்னு சொல்லி அவங்க இறைவனுக்காக கொண்டு வராங்க. ஏன்னா ஒரு வில்வம் நீங்க இறைவனுக்கு சாத்துவது என்பது மூணு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் போகும். ஏக வில்வம் சிவார்ப்ப திருஜன்ம பாவ சம்ஹாரம் ஏக வில்வம் சிவார்ப்பணம் அப்படின்னு சொல்லு. நீங்க ஒரு வில்வத்தை சிவாய நமன்னு எடுத்து வச்சுட்டீங்கன்னா மூன்று ஜென்மத்தில் எடுத்த அந்த பாவங்கள் நீக்கப்பெறும் என்பதுதான் நமக்கு இது சொல்லப்படுது. ஆகவே நீங்க எல்லாரும் அந்த ஒரு மனதோட குழந்தை பேர் நம்ம சார்ந்தவங்களுக்கு இருக்கலாம், நமக்கே அந்த பிரச்சனை இருக்கணும் இல்லை, மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சோம்னா நாம நல்லா இருப்போம். அதனால நம்மளை சார்ந்த யாருக்காவது குழந்தை பேர் வேண்டி இருக்கும், அவங்களுக்கு வேணும்னு கேளுங்க. நம்ம குழந்தை நாளைக்கு பெரியவனாகுவான், அந்த பிரச்சனையே இல்லாம சாமி பண்ணி தருவார். இதெல்லாம் கேளுங்க. மற்றவங்களுக்காகவும் நம்மளுடைய விண்ணப்பம் இருக்க வேண்டும். வந்திருக்கக்கூடிய அத்துணை அன்பர்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அத்தனை எண்ணங்களும் நிறைவேறும், நல்லவை எல்லாம் நிறைவேறணும்னு வேண்டிக்கிங்க. சரிங்களா? திருச்சிற்றம்பலம்.
ஐயா
ம்.
குமாரபாளையம் வரையும் எனக்கு சண்முகம் தரேன் அங்கே. ஆமாம், ஃபஸ்ட்டு தான்.
ஈஸியாக இருக்குது போல. இது ஈஸியாக இருக்கும் போல.
இதுதான் அம்பாள் பிரம்மா.
அது நாம் நாளைக்கு போகிறது.
அந்த இது தவறாத பிரதோஷம் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் விடுறதில்லை நம்ம கோயிலில். ஆமாங்க ஐயா, நேற்று கூட சிறப்பாக பண்ணிட்டோம். நல்லா உங்களுடைய துவக்கம் அப்படியே நடந்துட்டு இருக்குது கோயிலில்.